அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கா தோட்டத்தை தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சுங்க. மழை வரும்னு பார்த்துன்னு இருக்கேங்க. ஒரு வாரமாக மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. வருது தர நினைக்கிற அளவுக்கு வருதுங்க. செடி மேலே பார்த்தே தவிர தரை கூட போக மாட்டேங்குதுங்க தண்ணி. அந்த அளவுக்கு தாங்க மழை வருது. மழை இல்லாத காலத்தில் பயிர் வச்சா மொத்தம் இந்த மாதிரி தாங்க காஞ்சி போயிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிஞ்சு வர்ற ஸ்டேஜுங்க கலக்கா எல்லாமே இப்போ வேர் விட்டு இருக்குங்க. தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சுன்னா மொத்தமே சொத்தையாக போயிடுங்க கலக்காய் எல்லாமே. வானம் பார்த்த பூமிங்க எங்கள் நிலம் எல்லாமே வானத்தை நம்பி தாங்க இருக்குது. மழை வந்தால் செடியெல்லாம் போய்க்குங்க. இப்போ பாருங்கள், மொத்தம் காஞ்சி போயிட்டு இருக்குங்க. பின்னாடி இருக்குது கலக்காய் செடி எல்லாமே இந்த மாதிரி தாங்க. ஒரு ஏக்கராங்க மொத்தம் காஞ்சி போயிட்டு இருங்க. எங்களுது மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க இருக்குது. செடிங்க எல்லாமே காஞ்சி போயிட்டு தண்ணி இருக்கவங்க விடுறாங்க ஒருத்தர் ஒருத்தர். அதுவே தண்ணி இல்லாதவங்க நிலம் எல்லாமே வானம் பார்த்த பூமியாக இருந்தால் எல்லாம் காஞ்சி போயிடுதுங்க. இந்த மாதிரி தாங்க விவசாயி ரொம்ப நஷ்டப்படுறாங்க. காலத்துக்கு நினச்சி பயிர் வைக்கிறாங்க, ஆனால் அந்த காலமே கை கொடுக்க மாட்டேங்குதுங்க.